வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளித்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. தொடர்ச்சியாக எங்களுடைய காணொலிகள் உங்களை வந்து அடையும். கண்டிப்பாக அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுக்கு வலையொலி குழுமத்தில் இருக்கக்கூடிய நிதி சார்ந்த விடயங்கள் கிடைக்காவிடினும் மக்கள் சார்ந்த களத்தில் மக்களுடைய கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒருவனாக என்னுடைய பயணம் தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தொடர்ந்து எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற வலையொலியை நான் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றேன். எனவே எங்களுடைய காணொலியை பாருங்கள், பகிர்ந்தளியுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு எங்களுடைய காணொலியை குறித்த செய்திகளை நீங்கள் சொல்லுங்கள். அவர்களுடைய அந்த வாழ்த்துகள் எங்களை வழி நடத்தும். இன்று ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை மையப்படுத்தி தான் பேசலாம் என்றிருக்கின்றேன். ஒருவேளை அது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியலாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த சூழலில் தேவையான அரசியலாகத்தான் நான் அதை பார்க்கின்றேன். இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஐநா மன்றத்தின் ஒரு நிகழ்வில் பேசுகின்ற பொழுது, அது எண்பதாவது ஆண்டு விழா நிகழ்வில் பேசுகின்ற பொழுது அவர் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றார். அதிலே ஐநா மன்றத்தை கடுமையாக சாடி அவர் பேசியிருக்கக்கூடிய கருத்துகள் உண்மையிலே உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றன. இங்கு தமிழர் தாயகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் களங்களை குறித்த சில செய்திகளை நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. தமிழர் தாயகத்தில் நடந்த கொடூரம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஒரு பெரிய கொடூரம். அந்த கொடூரத்திற்கான நீதி கிடைக்குமா என்கின்ற கேள்விகளோடு சுமார் பதினாறு ஆண்டுகள் பலர் முயற்சிகளை எடுத்துவிட்டார்கள். ஐநா மன்றத்தில் ஒவ்வொரு முறையும் தீர்மானம் கொண்டு வரப்படும். அந்த தீர்மானம் கொண்டு வரப்படுகின்ற தீர்மானம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அது கால அவகாசம் கொடுக்கப்படுகிறது. இலங்கை இந்த கால அவகாசத்தை பெற்றுக்கொண்டு தமிழர்களுக்கான நீதியை இதுவரை வழங்கவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. அது மட்டுமல்ல, காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கிருக்கிறார்கள் என்கின்ற விடயம் இன்று வரை மர்ம தேசத்தின் மர்மமாகவே நீடித்து கொண்டு இருக்கின்றது. இலங்கை ஆட்சியாளர்கள் அதற்கான தீர்வுகளை எழுதுவதற்கான களத்தை எடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. அவர்களை பொறுத்த மட்டில் நாங்கள் நிதி தருகிறோம், இறப்பு சான்றிதழ் தருகிறோம் என்றெல்லாம் பல கதைகளை சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். எனவே ஐநா மன்றத்தில் எழுப்பப்படுகின்ற தீர்மானம், ஐநா மன்றத்தில் முன்மொழியப்படுகின்ற கருத்தாக்கங்கள், ஐநா மன்றத்தில் சொல்லப்படுகின்ற விடயங்கள், இவைகள் அனைத்தையுமே நாடுகள் கைப்பற்றுகிறதா என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது உதாரணமாக இலங்கையே இருக்கின்றது கைப்பற்றாத நிலைமையில். எனவே ஜெய்சங்கர் அவர்கள் இன்று ஒரு விடயத்தை பதிவு செய்திருக்கின்றார். அந்த விடயம் என்ன, எதனை மையப்படுத்திய விடயம் என்று பார்க்கின்ற பொழுது ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்துகளில் நியாயம் இருக்கிறது என்றுதான் நம்மால் கணிக்க முடிகிறது.
ஐநா மன்றத்தில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன, பல செய்திகள் எடுத்து வைக்கப்படுகின்றன. ஆனால் அவைகள் நிறைவேற்றப்படுகிறதா என்றால் இல்லை. வலியவர்கள் எதை முன்னிலைப்படுத்துகின்றார்களோ அதற்கு தலையாட்டக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டுதான் ஐநா அமைப்பு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. உறுப்பு நாடுகள் என்ன நினைக்கின்றது என்பதை நிறைவேற்றுவதற்கு கூட ஐநா மன்றம் யோசிக்கக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாகத்தான் அது நடந்து கொண்டு இருக்கிறது. இதை நான் வேதனையோடு தான் பதிவு செய்கின்றேன். ஐநா மன்றத்தின் செயல்பாடுகள் இப்பொழுது கேள்விக்குறிக்குள் வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் மிக காட்டமாகவே அந்த கூட்டத்தில் பேசியிருக்கின்றார். அப்படி என்றால் பல நாடுகள் ஐநா மன்றத்தின் மீது ஒரு எதிர்பார்ப்பு அற்ற தன்மையை தங்களுக்குள் வளர்த்து கொண்டு விட்டார்களா, அல்லது ஐநா மன்றம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக மாறிவிட்டதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இங்கு அமெரிக்காவின் அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் ஐநா மன்றத்தை மையப்படுத்தி பதிவு செய்த சில விடயங்களை பார்க்க வேண்டியதிருக்கின்றது. ஐநா மன்றத்திற்கு பெரும் நிதியை வாரி வழங்கக்கூடிய நாடுகளில் ஒன்றாக அமெரிக்கா இருக்கின்றது. ஐநா மன்றத்தின் கட்டடம் ஒன்றை கட்டுவதற்கு ட்ரம்ப் அவர்கள் முயற்சித்ததாகவும், ட்ரம்ப் அவர்களுடைய கட்டட கலைகளை செய்யக்கூடிய நிறுவனத்தின் சார்பில் அதற்கான முயற்சிகள் செய்வதற்கு முயன்ற பொழுது ஐநா மன்றம் ட்ரம்ப் அவர்களுடைய சொந்த நிறுவனத்திற்கு அந்த அனுமதியை வழங்காத காரணத்தினால் ஐநா மன்றத்தின் மீது ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட கோபம் இருக்கிறது என்கின்ற செய்திகள் காற்றில் வாக்கில் உலா வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதனை மையப்படுத்தி தான் ட்ரம்ப் அவர்கள் ஐநா மன்றத்தின் மீது காட்டமான பதிலை வைத்தாரா என்றால், உண்மையிலே ஐநா மன்றத்தின் விம அத செயல்பாடுகள் பல கட்டங்களில் விமர்சனத்திற்கு உள்ளானதாகவே இருந்திருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. எனவேதான் ஒரு கட்டத்தில் ட்ரம்ப் அவர்களை குறிப்பிட்டார், பொழுதுபோக்கு மடமாக ஐநா மன்றம் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. ஐநா மன்றத்திற்காக செலவு செய்யக்கூடிய பணங்கள் நாம் அதாவது மிகவும் நாம் அதை வந்து தேவையற்ற பணமாக நாம் செலவு செய்து கொண்டிருக்கிறோம் என்று ட்ரம்ப் அவர்கள் பதிவிட்ட ஒரு கருத்தையும் நாம் பார்க்க முடிகின்றது. எப்படி அமெரிக்கா ஐநா மன்றத்திற்கு எதிரான ஒரு கருத்தை பதிவிட்டதோ ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு கருத்தை தான் இப்பொழுது இந்தியாவும் பதிவு செய்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் கணிக்க முடிகின்றது. ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தானுக்கு எது பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்த நடவடிக்கையும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக நடந்த நடவடிக்கைகளும் விமர்சனத்திற்கு உள்ளானதாக மாறியது. இதனை மையப்படுத்தி இந்தியா சார்பில் பதிவிட்ட ஜெய்சங்கர் அவர்கள் ஏறக்குறைய ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். இப்படி தற்பொழுது பல விடயங்களில் இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதியாக தெரிவிக்க தொடங்கி இருக்கிறது. அதில் ஒரு கட்டமாகத்தான் இப்பொழுது ஐநா மன்றத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் வைத்திருக்கிறார் என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள், சமூக அமைப்புகள் அல்லது பொதுநல அமைப்புகள், அரசியல் கட்சிகள் இவைகள் கூட ஐநா மன்றத்தின் மீது கடுமையான ஒரு நெருடலில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல ஆதாரங்களை ஐநா மன்றத்திற்கு தேடி தேடி அனுப்பி வைத்தார்கள். எங்கள் இனத்தின் மீது எவ்வளவு தாக்குதல் நடந்திருக்கிறது, எங்கள் இனத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு இன்னல்களை அனுபவித்திருக்கின்றார்கள், இவைகளுக்கான ஒரு தீர்வு என்ன என்பதை மையப்படுத்தி அதாவது பல ஆதாரங்களை அனுப்பியிருந்தார்கள். கடைசியில் சகோதரி இசைப்பிரியா அவர்களுடைய மரணத்தை மையப்படுத்தி ஆதாரங்கள் கூட அனுப்பப்பட்டது. இவைகளை வைத்துக்கொண்டு இலங்கையின் மீது ஒரு தெளிவான நடவடிக்கையை நடத்தி இலங்கையில் குறிப்பிட்ட ஒரு சிலரை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஐநா மன்றம் உறுதியாக இருந்ததா என்றால் கேள்வியாக இருக்கிறது என்கின்ற வருத்தம் தமிழர் பகுதியில் இன்றும் இருக்கின்றன. ஐநா மன்றத்தை பொறுத்தமட்டில் ஒரு நேர்மையான நிலைப்பாட்டை கொண்டதாக அமைந்திருக்கிறதா, அல்லது வல்லமையானவர்கள் வலிமையானவர்கள் சொல்லக்கூடிய விடயத்திற்கு தலையாசிக்கக்கூடிய ஒரு களத்தில் பயணிக்கிறதா? இதுதான் இன்று எழும்பி இருக்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்வியை எழுப்பியிருக்கக்கூடியவர் இந்திய வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடைய கருத்தாக இருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.